ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சக்தி வாய்ந்த மூன்றாம் பிறை தரிசனம். இந்த சூட்சமமான பொருட்களை வைத்து தரிசனம் செய்தால் பணமும் நகையும் பெருகிக் கொண்டே இருக்கும். அப்படி என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பத்தியும் அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய தினம் மாசி மாதத்தில் திங்கட்கிழமை சோமவார நாளிலேயே நம்மளுக்கு வந்துட்டு மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வந்திருக்குது. இப்படி நம்ம ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாளை நாம மூன்றாம் பிறை நாளாகவும், அமாவாசைக்கு மறுநாள் ஆஹ் மூன்றாம் நாளான துவாதிதி திசையில் தெரியும் நிலவுதான் அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறை இரவு வருவதற்கு முன்னே ஆறு முப்பது மணி அளவிலேயே தோன்றும் பிறையாகும். மூன்றாம் பிறை தெய்வீக பிறை என்றே நாம சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் வந்து தன் தலை முடியின் மீது அணிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்றாம் பிறையை பார்த்தால் பேரானந்தம், மன அமைதி கிடைக்கும், மனதில் உள்ள கஷ்டங்கள், மன அழுத்தங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அற்புதமான இந்த மூன்றாம் பிறை தரிசனம்ங்கிறது இன்றைய நாள் நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் நம்மளுக்கு மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாளாகும். நம்மளுக்கு மாலை ஆறு முப்பது மணி அளவில் இருந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நீங்க உங்க வீட்டுல எந்த பக்கம் உங்களுக்கு நிலவின் தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பொதுவாகவே மேற்கு திசையில தான் இந்த மூன்றாம் பிறை வந்து நம்மளுக்கு தெரியும். அப்படி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமமான பொருட்களை கையில வச்சு நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது சிவனை தரிசனம் செய்வதற்கு சமம். சிவன் தான் தன் தலை மீது அணிந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை தான் அணிஞ்சிருக்காரு. அப்படி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் நம்ம சிவனினுடைய முடி தலையினுடைய நுனியை காணுவதற்கு சமம். அப்படி அப்ப எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த இந்த தரிசனம் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க. என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பாத்திரலாமா? முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க.
அதற்கப்புறம் பச்சரிசி எண்ணியை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கவுண்ட் பண்ணி ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. இதையே நாம ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுக்க சொல்றோம் அப்படின்னா சிவனினுடைய பாஞ்சாட்சர மந்திரம் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் வரும். அதனால அதை குறிக்கும் வகையில் பச்சரிசியை வைத்து ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில நாம எடுத்துக்கொள்ளணும். அதற்கப்புறம் உங்க வீட்டுல ஒரு பொட்டு நகை, தங்க நகை கூட கிடையாது, எல்லா நகையும் அடமானத்தில் இருக்கிறது, இல்லைன்னா எங்களுக்கு வாங்குவதற்கான உண்டான வசதிகளே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க ஒரு வெள்ளி காயினோ இல்ல தங்கத்துல மூக்குத்தி, திருகாணி இது மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் இருந்தாலும் சரிங்க, ரெண்டுல ஏதாவது ஒன்றை வைத்தால் கூட போதுமானது. இப்படி மூன்றையும் உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூன்றாம் பிறை நிலவை பார்த்து நீங்க நன்றாக மனதார சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண கஷ்டமும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எங்களுக்கு வரக்கூடாது, எங்க வீட்டுல செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஐந்து முறை கூறிவிட்டு உங்களுடைய இந்த வலது கையில வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, இந்த மூன்று பொருட்களையும் நீங்க கிளாக் வைஸ்ல மூணு தடவை உங்க தலையை சுற்றி இந்த பொருட்களை அப்படியே ஒரு முடிச்சா தயார் பண்ணி நீங்க பணம் எங்க வச்சு எடுப்பீங்களோ அந்த இடத்துல, பணப்பெட்டியா இருக்கலாம், ஹேண்ட்பேக்கா இருக்கலாம், பர்ஸா இருக்கலாம், எதுல நீங்க பணம் வச்சு எடுத்து அதிகமாக பணத்தை புழங்குவீங்களோ அந்த இடத்துல இதை கொண்டு போய் வச்சிருங்க. வளர்பிறை அன்று இந்த மாதிரி நாம செய்யும் போது நிலவு எப்படி வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ அதே மாதிரி நம்முடைய வீடுகளில் செல்வமும் பணமும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். அதனால இந்த பொருட்களை நீங்க அப்படியே வைத்தால் பச்சரிசி எல்லாம் கீழே விழுந்து சிதறி போறதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் ஒரு முடிச்சா தயார் பண்ணி கூட நீங்க நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிடலாம். இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா இதை அப்படியே வச்சிருங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்படியே ஒண்ணுமே பண்ணாது. இதுல நம்ம பச்சை அரிசியும் அவ்வளவு சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாது. நாம வெள்ளியோ தங்கமோ இதை எதிரோ ஒரு பொருளை தான் வைக்கிறோம். ஒரு ரூபாய் நாணயமும் இதெல்லாம் கெட்டு போகாது. இரண்டு வாரத்திற்கு அப்படியே விட்டு விடுங்கள். அதற்கப்புறம் இதே மாதிரியே மூன்றாம் பிறை தரிசனம் வரும்போது நீங்க இன்னொன்னு புதுசா நீங்க அந்த பச்சரிசியை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மற்றபடி நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயமும் இந்த மோதிரத்தையும் நீங்க ஏதாவது தங்க பொருள் வைக்க சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா, மோதிரம், திருகாணி, வெள்ளி காயின் ஏதாவது ஒன்று வைக்க சொல்லியிருக்கோம். இந்த பொருட்களை நீங்க கூடவே அதை அப்படியே பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பில்லை. அதை இதே மாதிரியே நீங்க வழிபாடுகள் செய்து மூன்றாம் பிறை என்று உங்களுடைய பணப்பெட்டியில வைக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் வற்றாத செல்வமும் பணமும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் கூட, ஐதீகமும் அதுதான். எப்படி மூன்றாம் பிறை வந்து நம்மளுக்கு வளர்ந்து கொண்டே நிலவு போகிறது இல்லைங்களா, அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை என்று நாம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் வளர்ந்து கொண்டே போகுவதற்கும் பெருகுவதற்கும் உண்டான சக்திகள் அதிகமாக இருக்கிறது. அந்த காரணத்தினாலதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரி மூன்றாம் பிறை தரிசனத்தன்று இந்த வழிபாடை இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இப்படி செய்யும் போது நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய பணமும் நகையும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. ரொம்ப நம்பிக்கையோட நீங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வீட்டுல பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வராது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது இந்த மூன்றாம் பிறை. நம்மளுக்கு சிவராத்திரி முடிந்து அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் நாளான இன்று மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். திங்கட்கிழமை அன்றே நம்மளுக்கு மூன்றாம் பிறை வருகிறது. நீங்க இந்த மூன்றாம் பிறை அன்று இந்த மாதிரி நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.